வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அண்ணாமலை அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருல, அது இன்னைக்கு ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஒரு அதிருப்தியில் இருக்காரு அப்படிங்கிறது அவருடைய பிரஸ் மீட்ல இருந்தே தெல்ல தெளிவாக புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. முதல்ல அண்ணாமலை என்ன சொன்னார்னா, அமித்ஷா அவர்கள்ட்ட கொடுத்த வாக்குக்காக நான் வந்து அமைதியாக இருக்கேன், அதிமுகவுக்கு எதிராக எதுவும் பேசாமல் இருக்கேன். ஆனால் இப்பயும் அதிமுகவை சேர்ந்த சில தலைவர்கள் எனக்கு எதிராக தினமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக அவங்களை கண்டித்து நான் பேசுறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது, ஆனால் கொடுத்த வாக்குக்காக நான் அமைதியாக இருக்கேன். ஓரளவுக்கு தான் பொறுமையும் இருக்கும், பொறுமைக்கும் ஒரு ஒரு அளவு தான், ஒரு ஒரு கோடு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பர் ரெண்டு என்ன பேசியிருக்காருன்னா, தனி கட்சி ஆரம்பிக்க போறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எந்த ஒரு பேக்கப்பும் எனக்கு கிடையாது, என்னுடைய குடும்பம் பெரிய அரசியல் குடும்பம் கிடையாது, பெரிய செல்வ குடும்பம்லாம் என்னுடைய குடும்பம் கிடையாது. தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து அதை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளவு பெரிய சிரமம், அது சாத்தியம் நினைக்கிறீங்களா அப்படின்னு செய்தியாளர்கள்ட்ட அண்ணாமலை அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது பாயிண்ட் நம்பர் ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, கிளீனான ஒரு பாலிடிக்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் bjp யில் சேர்ந்தேன். மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் அவங்களுடைய கிளீன் பாலிடிக்ஸுக்காக தான் நான் வந்து bjp யில் வந்து சேர்ந்தேன். வேலையெல்லாம் விட்டுட்டு இல்லைன்னா எதுக்கு வரப்போகிறோம், ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன், பயணம் செஞ்சுக்கிருக்கேன். பொறுத்திருந்து பார்க்கலாம், சில மாதங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், பிடிச்சிருந்தா இருக்க போறேன், பிடிக்கலன்னா கிளம்ப போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. இது பாயிண்ட் நம்பர் மூணு. ஸோ இதெல்லாம் தான் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சீட் ஷேரிங்காக அண்ணாமலை வெயிட் பண்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் bjp க்கு டீசெண்டான சீட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு அண்ணாமலை விரும்புறாரு. அண்ணாமலை மட்டும் கிடையாது, ஒவ்வொரு பாஜக தொண்டர்களுடைய எண்ணமும் அதுதான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க, பதினொன்னுல இருந்து பன்னிரெண்டு விழுக்காடு ஓட் ஷேரை bjp வாங்கி காமிச்சிருக்காங்க. அப்ப அதுக்கு தக்கவாறு சீட் ஷேரிங் இருக்கணும் அப்படிங்கறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்போம், அண்ணாமலையுடைய எதிர்பார்ப்பும் அதுவாக தான் இருக்கும். டீசெண்டான சீட் ஷேர் இருக்கணும். இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாதிரி பாண்டே சொல்ற மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தி முப்பத்தி நாலு அதிமுகவா, நூறு கூட்டணி கட்சிகளுக்கா, அந்த நூறுல ஐம்பது நேற்று கட்சி ஆரம்பிச்ச விஜய்க்கா, மீதி ஐம்பது பாஜக, பாமக, தேமுதிக இவங்களுக்கெல்லாம் இருபது இருபத்தஞ்சுல போட்டியிடட்டும் பாஜக அப்படின்னு போற போக்குல சொல்றாரு பாண்டே. எவ்வளவு உழைப்பு போட்டிருக்காங்க, லெவன்ல இருந்து டுவெல் பர்சன்டேஜ் வரதுக்கு பாஜக எவ்வளவு எஃபர்ட் போட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறதான் மாறல், அதுக்கு தக்கவாறு சீட்டு கிடைக்கணும்ல. இப்பையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாதிரியே மூணு பர்சன்டேஜ் இருக்கும்போது இருபது தொகுதி, பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்கும்போதும் அதே இருபதுனா யாருக்காவது எல்லாத்துக்கும் கோவம் வரும் தானே. அதனால அண்ணாமலை இந்த சீட் ஷேரிங்காக வெயிட் பண்றாருன்னு நினைக்கிறேன். சீட் ஷேரிங்ல உடன்பாடு இல்லை அப்படின்னா மறுபடியும் பாஜக பூஜ்ஜியத்துக்கு போயிருங்க. சீட் ஷேரிங் ரொம்ப முக்கியம். இருபது தொகுதிகளில் போட்டிட்டாங்கன்னா அந்த இருபது தொகுதியும் அதிமுக பாஜகவுக்கு முழுவதுமாக வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகளை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கொடுக்க மாட்டாங்க. அப்போ மறுபடியும் bjp பூஜ்ஜியத்துக்கு போகும். கஷ்டப்பட்டு அண்ணாமலை போட்ட எஃபர்ட்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால சீட் ஷேரிங்ல ஃபெயிலியர் ஆனிச்சுன்னா அண்ணாமலை டெஃபினட்டா கட்சியில இருக்கலாமா, கட்சியை விட்டே விலகிடலாமா, அரசியலிருந்தே விலகிடலாமா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கக்கூட வாய்ப்பு இருக்கு. அதனால அதனால தான் தொடர்ந்து தொடர்ந்து இன்னும் நான் நம்புறேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தொடர்ந்து சொல்றதுக்கான காரணம் அதுதான் ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு. மோடிக்கு எதிராக அண்ணாமலை டெஃபினட்டா பாலிடிக்ஸ் பண்ண மாட்டாரு. ஏன்னா மோடிக்காக அரசியலுக்கு வந்தவர். முடிஞ்ச அளவுக்கு அண்ணாமலையுடைய எஃபர்ட்லாம் மோடிக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும், மோடிக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பலம் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய எண்ணம், விருப்பம். எந்த சூழலையும் மோடிக்கு எதிரான பாலிடிக்ஸை, சந்தர்ப்பவாத பாலிடிக்ஸ் எல்லாம் அண்ணாமலை பண்ண மாட்டாரு. இது ரெண்டு. மூணாவது என்ன தெரியுமா? சரி, மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விலகணும். எதுக்காக? திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும். அதிமுக கூட்டணி அமைச்சா, அதிமுகவோடு கூட்டணி அமைச்சா திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும். தலைவர் பொறுப்புல இருந்து விலகிக்கலாம். ஆனா விலகினதுக்கு அப்புறம் கூட்டணி பலமா இருக்கா? விலகினதுக்கு அப்புறம் இபிஎஸ் எதையாவது விட்டு கொடுக்குறாரா? பலமாக இருந்த கூட்டணி தானே இப்போ உடஞ்சுக்கு இருக்கு. கஷ்டப்பட்டு என்டிஏவை உருவாக்குனார் அண்ணாமலை, டிடிவி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்தாங்க, ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் வந்தாங்க. இப்போ ஒவ்வொருத்தங்களா விலகி இருக்காங்களே, கூட்டணி ரொம்ப பலவீனமாகி இருக்குல்ல. கஷ்டப்பட்டு அண்ணாமலை உருவாக்குன கூட்டணியையும் இபிஎஸ் உடச்சுக்கு இருக்காரு. இப்போ செங்கோட்டையன் அவர்களை அதிமுகவுடைய உறுப்பினர் பொறுப்புல இருந்து கூட நீக்கியிருக்காரு. அப்போ தலைவர் பொறுப்புல இருந்து நம்ம விலகினதே கூட்டணி ஜெயிக்கணும், திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம விலகினதுக்கு அப்புறமும் கூட்டணியை சரியா வழி நடத்த முடியல, டெல்லி மேலிடம் அதை ஒழுங்கா மானிட்டர் பண்ணல அப்படிங்கிற ஆதங்கம், கோபம் டெஃபினட்டா அண்ணாமலைக்கு இருக்கிறதுல ஆச்சரியம் இல்லை. அதனால அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்ல அவர் உதிர்த்த ஒவ்வொரு வார்த்தைகளும் கரெக்டான வார்த்தைகள் தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.